ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் தப்பிக்க முடியாத ஒரு வேலை வாய்ப்பு தான் இது. பாஸ், மூணு மாதம் படித்தா பக்காவாக கடைசி வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் ஆயிடலாம். ரிசர்வேஷன் இருக்கா? இருக்கு. S C, S T, O B C, E W S, P W D, ex-serviceman எல்லாத்துக்குமே சரியான இடஒதுக்கீடு இருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா வரலாற்றிலேயே ஒரு வாய்ப்பை தவற விட்டுற மாதிரி ஆயிரும். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Good Things. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன்லேருந்து அறிவிச்சிருக்க வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் டோட்டலாக ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட்டு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை திருத்துறதுக்கான லாஸ்ட் டேட்டு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எக்ஸாம் டேட்டு எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஜூலைலேருந்து நாலு ஆகஸ்ட்குள்ளே எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா tenth, twelfth, I T I, diploma, any degree முடித்த எல்லாருமே இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியாவிலுமே இதற்கான ஜாப் லொக்கேஷன் இருக்குது. ஆன்லைனில் மட்டும்தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். கேட்டகரி வைஸாக வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். யூஆரில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது வேக்கன்சியும், எஸ்சியில் முந்நூற்றி பதினாலு வேக்கன்சியும், எஸ்டியில் நூற்றி நாற்பத்தெட்டு வேக்கன்சியும், ஓபிசியில் ஐநூற்றி அறுபத்தி ஒரு வேக்கன்சியும், இடபிள்யூஎஸ்ல இரநூத்தி முப்பத்தொரு வேக்கன்சியும் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வேக்கன்சி இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமமாக பதினெட்டு கம்ப்ளீட் ஆனாவே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடிக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா Chief Medical Officer, District Medical Officer, Medical Superintendent, Deputy Commissioner, Executive Magistrate, Commanding Officer, Head of Department, Commissioner, Revenue Officer, Sub Division Officer போன்ற பல வகையான வேலைவாய்ப்பு தான் இருக்குது. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் சிபிஎம் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் இருக்கும். இந்த டெஸ்ட்டில் என்ன சிலபஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும் ஐம்பது மார்க்குக்கு. ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், அதுவும் ஐம்பது மார்க்குக்கு இருக்கும். ஆப்டிடியூடில் இருபத்தஞ்சு கொஸ்டினும் அதுவும் ஐம்பது மார்க்குக்கு தான் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், அதுவும் ஐம்பது மார்க்கு இருக்கும்.
டோட்டலாக நூறு கொஸ்டின் இருக்கும், இரநூறு மார்க்குக்கு இருக்கும். டோட்டல் டூரேஷன் பொறுத்த வரைக்கும் அறுபது நிமிஷம் இந்த எக்ஸாமுக்கு டைமிங் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தப்பான பதிலுக்கும் நெகட்டிவ் மார்க் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல், you are, O B C, இடபிள்யூஎஸ்க்கு நூறுரூவா அப்ளிகேஷன் ஃபீஸாக வச்சுருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி உமன்ஸுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸு எதுவுமே இல்லைன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பேமெண்ட் பண்ண முடியும். இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, அதை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.